அதற்கு நேற்று மதியம் 12 மணியிலிருந்து இன்றைக்கு 12 மணி வரையிலையும் ஜல்லிக்கட்டு மாடுகளையும் ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்கக்கூடிய வீரர்களையும் பதிவு செய்யக்கூடிய பணி நடந்து முடிந்திருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலுமிருந்து ஏறத்தாழ 12,176 காளைகளும் அதை கலந்து கொள்ளக்கூடிய மாடுபிடி வீரர்கள் 4,514 பேரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இப்போது மாடுகளுடைய எண்ணிக்கையில் ஆய்வு ஆகணும்.
ஆமாங்க சார், அந்த மனுக்கள் எல்லாம் ஆய்வு.
அந்த மனுக்களினுடைய ஆய்வை இங்கே ஆட்சியனுடைய ஆலோசனையின் பேரில் ஆய்வு செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். அது ஏன் ஆய்வு செய்கிறாங்கன்னா, அதில் டபுள் என்ட்ரி வந்துடக்கூடாது, ஆதார் அட்டை யாரும் தவறாக பயன்படுத்தியிருக்காரான்றது மட்டும் அதை பற்றி பண்ண போகிறாங்க. அலங்காநல்லூரில் கலந்து கொள்ளக்கூடிய மாடு எண்ணிக்கை 6099. அது மாதிரி பாலமேடில் 3677, அவனியாபுரத்தில் 2400. அது மாதிரி வீரர்களும் அவனியாபுரத்தை பொறுத்தளவு 1318, பாலமேடில் 1412, அலங்காநல்லூரில் 1284. எனவே தனித்தனியாக மாடுகளாக இருந்தாலும் வீரர்களாக இருந்தாலும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதை போல் ஜல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகள் பணியும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த பணியை பொறுத்தளவு மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையினுடைய அனைத்து குழுக்களையும் யாராருக்கு என்னென்ன பணி என்பதனையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அது நியமித்து அவர்களுக்கான பணியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
சார், நம்ம இந்த காளைகளுக்கு இந்த ரப்பர் குப்பி சொல்லியிருந்தோம்ல, அது எந்த அளவுக்கு
அது வைக்க சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்தளவு கால்நடைத்துறை அதை கண்காணிக்கிறது மாதிரி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க.
இந்த முறை நம்ம கட்டாயப்படுத்துறோமா, இல்லை அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள்ல இருந்து அதை கட்டாயப்படுத்த போறோமா?
இப்போ சொல்லியிருக்கோம். வேற என்ன?
சார், இப்போ இந்த ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு.
மதுரையில் அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்கள் சந்திப்பை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகள்.